கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று எழுதியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கண்ணீர் கணக்கில் இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமைன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பும் அதுதான், உங்கள் கண்ணீர் ஆண்டவருடைய கணக்கில் இருக்குதுன்னு ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். இன்னைக்கு ஓ கடன் என்கிற ஒரு கணக்கை உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்லலாம், நீ எனக்கு இவ்வளோ இவ்வளவு தரணும்னு. ஓ நிறைய பேர் சொல்லலாம், நீ இதில் எனக்கு கடன் பட்டிருக்க அப்படின்னு சொல்லி. எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குதான். அந்த கணக்கெல்லாம் உனக்கு கண்ணீராக வந்துச்சுன்னா அந்த கண்ணீருக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கிறார் என் ஆண்டவர். அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். கண்ணீர் வாழ்க்கையில் கண்ணீர் என்கிற ஒரு ஓ கரையை கடக்காத, ஓ கடலை கடக்காத யாருமே உலகத்தில் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் அழுறது சிலருக்கு தெரியும், நிறைய பேர் அழுகிறது பலருக்கும் தெரியாது. எப்படி தெரியுமா சொல்லுகிறேன்? நான் நிறைய பிள்ளைகளை பார்த்துருக்கிறேன். பாத்ரூமில் டேபை திறந்து விட்டுட்டு நிறைய பேர் அழுறாங்க. ஏன் தெரியுமா? நான் அழுறத வேற யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு. நிறைய அம்மாக்கள் துணியை துவைக்கும்போது அழுதுகிட்டே துணியை துவைக்கிறாங்க. என்னால் இடுப்பு முடியலை, என்னால் கால்களில் பலன் இல்லைன்னு சொல்லி அங்கே நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் குளிக்க போகும்போது அழுகிறாங்க, தண்ணீரோடு கூட சேர்ந்து இதுவும் கண்ணீராக மாறுகிறது, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
நிறைய பிள்ளைங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அழுது கொண்டு போகிறதை பார்த்திருக்கிறேன். நிறைய பேர் இன்டர்வியூவுக்கு போகும்போது அழுதுகிட்டும் இன்டர்வியூ முடித்து வரும்போது அழுதுட்டு வந்ததையெல்லாம் பார்த்துருக்கிறேன். இந்த கண்ணீருக்கெல்லாம் பதிலே இல்லையா ஆண்டவரே? இந்த கண்ணீரெல்லாம் ஆண்டவரே கீழே விழுந்திருக்குதா அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்தனா, ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உன் கண்ணீர் ஒவ்வொன்றுக்கும் ஓ ஒவ்வொரு கணக்கு இருக்குது. என் பிள்ளை எதனால் அழுறான், அவனுக்கு எதனால கண்ணீர் வருகிறது என்று பார்த்து ஆண்டவர் அற்புதத்தை செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். நான் எப்பவுமே சொல்லுவேங்க, ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாமல் போனால் டாக்டர் முதல்ல சொல்கிற அறிகுறி என்ன தெரியுமா? போய் பிளட்டை டெஸ்ட் பண்ணிட்டு வா, உனக்கு என்ன வியாதியாக இருந்தாலும் நான் சொல்லிடுவேன்னு. இப்போ பிளட்டை டெஸ்ட் பண்ணும்போது இதனால தான் இந்த வியாதி வந்தது, இதனால தான் இந்த பலவீனம் வந்ததுன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். என் ஆண்டவர் நிறைய நேரத்தில் உன் பிளட்டை டெஸ்ட் பண்ணுறதில்ல, உன் கண்ணீரை டெஸ்ட் பண்ணுறார். யார் என் பிள்ளைய அழ வச்சா? என் பிள்ளைக்கு எதனால் இந்த கண்ணீர் வந்தது? ரூமில் உட்கார்ந்திருந்து அழுகிறா, ரூமை பூட்டிட்டு அழுகிறா, வேலை செய்கிற இடத்துல அழுகிறா. இன்னும் கொடுமையை சொல்லணும்னா வாயில துணிய ஓ அமுக்கி வச்சுட்டு சத்த வெளியே கேட்க கூடாதுன்னு அழுகிற சிலரை நான் பார்த்திருக்கிறேன். வாயை பொத்தி பொத்தி அழுகிற சிலரை பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கண்ணீர் ஒன்று வீணாய் போகாது. அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். அன்னைக்கு அன்னாள் தன்னுடைய இருதயத்திலே பேசினாள். ஓ அவளுடைய கண்கள் எல்லாம் ஓ குடிகார கண்களை போல இருந்தது என்று எழுதியிருக்கிறது. அவள் சொல்லுகிறாள், ஓ நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீன்னு. யாரெல்லாம் மன உடைஞ்சு அழுகிறீங்களோ, யாரெல்லாம் அப்படி இருந்து ஆண்டவரே இதற்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி அழுகிறீங்களோ, உங்களுடைய அழுகையை, அன்னாளுடைய அழுகையை கர்த்தர் ஆனந்தமாய் மாற பண்ணினது போல, நீ எதை நினைச்சு அழுது கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் அந்த கண்ணீருக்கு கணக்கு தீர்த்து விடுகிற நாள் வருகிறது. ஆமீன்னு சொல்லுங்களேன். அன்னைக்கு ஆகார் சத்தம் போட்டு அழுதா வனாந்தரத்துல. அவளுடைய கண்ணீரை தேவன் தண்ணீராய் மாற்றி ஒரு அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு கத்தி கா கத்தி கத்தி அழுறையா, இல்லாட்டி யாருக்கும் தெரியாமல் நீ அழுதுகிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு பைக்கில் போகும்போது நீ அழலாம், ட்ரெயினில் போகும்போது அழலாம், சாப்பிடும்போது சாப்பாடு கண்ணீரால் நீ அழலாம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், உன் ஆகாருடைய கண்ணீரை ஆண்டவர் தண்ணீரை வர வச்சது. அந்த கண்ணீர் அன்னாளுடைய கண்ணீர் ஆனந்தத்தை வர வைத்தது. அதே போல் உங்களுக்கும் உங்கள் கண்ணீருக்கு கணக்கு இருக்குது. நிச்சயமாக ஆண்டவர் சேர்த்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இன்னைக்கு யாரெல்லாம் எதை நினைத்து அழுகிறார்களோ அந்த அழுகையினுடைய கண்ணீருக்கு ஒவ்வொன்றும் அற்புதங்களாய் மாறட்டும்னு ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.